ஹாய் சகோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லாஸ்ட்டாக போட்ட ஹிஸ்டாரிக்கல் அண்ட் காமெடி ட்ராமா வந்துட்டு யாரும் அவ்வளோக்கு லைக் பண்ணலன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் துகிதா முரளிதரன் சிஸ்டர் வேறு முன்னாடி ஆல்ரெடி பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ காமெடி ஜானர் நமக்கு செட் ஆகலை, revenge ட்ராமா தான் செட் ஆகுது அப்படின்ட்டு ஒரு revenge ட்ராமா உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு குளிச்சுட்டு இருக்கிறதா காட்டுறாங்க. அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே வெளியே காட்டும்போது அங்கே இருக்கிற வீரர்கள் எல்லாத்தையும் வெட்டி கொண்டு ரத்தம் தெறிக்கிறதோட ஒருத்தன் அங்கிருந்து நடந்து வரான். அவன் வந்துட்டு அந்த குளிச்சுட்டு இருக்க பொண்ணோட கழுத்தை நெரிச்சு, உன்னை எனக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சியா அப்படிங்கிறதோட ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் போகுது. ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. அதுவும் தன்னோட பழைய காதல் நினைச்சு ஒரு பொண்ணு உங்களை ரெண்டு பகுதியா அவளோட காதலோட பிரிச்சு வாழ்ந்துருந்துருக்கா போல. ஆனா இப்ப ஏன் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு தெரியல. அதே நேரம் அவனோட கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணோட வரான். இந்த பொண்ணு இங்கேயா இருக்கா அப்படின்ட்டு அந்த கூட வந்த பொண்ணு கேக்குது. ஒரு அடிமை மாதிரி தான் இங்க இருந்துட்டு இருக்கா. அது இல்லாம எங்க 3வது வருஷம் கல்யாண நாள் இன்னைக்கு அவ இருந்துட்டு போறா அப்படின்ட்டு அவன் போயிட்டு அந்த பொண்ணோட ஒன்னா இருக்கான். இதெல்லாம் பார்க்க முடியாம தாங்க முடியாம அவ அங்கிருந்து கிளம்பும்போது உன்னை நான் இங்கிருந்து போகவே சொல்லையே அப்படின்னு ஹீரோ வந்துட்டு வா வந்து இவளோட செருப்பை கழட்டி விடு அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு காலை நீட்டி செருப்பை கழட்ட சொல்லுது. ஹீரோயின் கதறி அழுதுகிட்டே அந்த செருப்பை கழட்டுறா. கழட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தியா எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா எனக்கு இல்லை, என்னோட செருப்பை பிடிக்கிற அளவுக்கு தான் உனக்கு உரிமை இருக்குன்னு அப்படியே அந்த பொண்ணை உதச்சி தள்ளுது. அப்போ ஹீரோ இருந்துகிட்டு மறுபடியும் அவன் என்ன பண்ணுவான் அதை அங்கே பண்ணிட்டு இருக்க நேரம் அங்கே ஏதோ மருந்து பை மாதிரி இருக்கு. அதை எடுத்து இந்த மருந்து பை நீதான் வச்சியா? இல்லை நான் வைக்கல, இது உன்னோட நாட்டோட தந்திரமான தனமாச்சே, ஏதாவது விஷம் எதுவும் கலந்து வச்சிருக்கியா? விஷம்லாம் இல்லை, அது ஒரு வாசனை திரவியம் மட்டும்தான், இதை நீ நம்பணும் நம்பணும் அப்படின்ட்டு இவ தான் அவன் சீரீஸோட ஹீரோயின். அதே நேரம் அவன் தான் நம்ம சீரீஸோட ஹீரோவும். இவனை பார்த்தா வில்லன் மாதிரி தான் தெரியுது உங்களுக்கு. வாங்க போக போக உங்களுக்கு புரியும். ஓ அப்போ இங்க இருக்கிற பணிப்பெண்கள் தான் உனக்கு யாராவது கொடுத்துருக்கணும்ல, அப்போ இங்க இருக்கிற பணிப்பெண்களை எல்லாத்தையும் வர சொல்லு அப்படின்னு 3 பணிப்பெண்கள் கூட்டு வராங்க. 3 பணிப்பெண்களையும் மருந்து வந்து எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு இப்போ நீங்க சொல்லலைன்னா உங்க எல்லாரையுமே குத்தி கொலை பண்ணிடுவா அப்படிங்கும்போது ஒவ்வொரு பொண்ணும் கத்தி கதறி அழுதுட்டு ஒரு பொண்ணு உண்மையை சொல்லிடுது. அது வந்துட்டு அவங்க கர்ப்பம் தரிக்காம இருக்கிறதுக்கான மருந்து அப்படிங்கிறப்ப, ஓ நீ அந்த அளவுக்கு பிளான் பண்ணிட்டியா, அதோட பிடிக்காம நான் என்னோட அழகியோட வந்திருக்கேன், தேவையில்லாம நீ ஏன் அதெல்லாம் யோசிக்கிற, உன்ன மாதிரி ஒரு கொடூரனோட பிள்ளைய சுமக்க நான் விருப்பப்படல அப்படிங்கிறப்ப இன்னைக்கு நம்ம 3வது வருஷ ஆனிவர்சரியில உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு அவளை தர தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு ஒரு படையை கொன்னு குவிக்கிறான். இதுல உனக்கு தெரிஞ்ச முகம் ஒண்ணு இருக்கிறமே அப்படின்ட்டு சொல்றப்ப அது அவனோட அண்ணனோட படை தான். அவ அண்ணா அண்ணான்னு கதறப்ப உனக்கு நான் பெரிய கிஃப்டா வச்சிருக்கேன்ல, இன்னும் உன் நாட்டோட மக்களை கொன்னு குவிப்பேன், அது வரைக்கும் நீ என் கூட இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த மருந்து சாப்பிட போனேன், ஒரு கூண்டு கிளியா வைக்க போற அப்படின்ட்டு ஒரு கூண்டு அடைச்சிடுறான். அந்த கூண்டை சுத்தி காவலாளிகள் இருக்காங்க. ஆனா அங்கிருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அங்க இருக்கிற கல்லை வச்சு அங்க நெருப்பு மூட்டை ட்ரை பண்றா. ஆனா முடியல. அங்க லூசு பசங்களா இருக்க அந்த காவலாளிகள் ஹீரோ கொஞ்சம் அழகா இருக்கணே அவளை அபியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறானுங்க.
அப்போ ஒருத்தன் கதவை திறந்துட்டு வந்து ஹீரோயினை கட்டி குளிச்சு முத்த கொடுக்க வர்றப்ப அவனை கழுத்து நெரிச்சு கொல்றாங்க. அங்கே இருக்கிறவங்களை அப்படி கொண்டுட்டு அங்கே கீழே பார்த்தா அவளோட ஜெயிலுக்கு கீழே ஒரு கூட்டு மாதிரி இருக்கு. அது வழியாட்டி குதிச்சு வெளியில தப்பிச்சு போறா. தப்பிச்சு போன ஹீரோயின் ஒரு மலை பகுதிக்கு போய் விழுறா. ஆனா அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதே நேரம் ஹீரோ அங்க போனோடனே அவ தப்பிச்சிட்டாளா அப்படின்னு அங்க காவலன்ட்டு கேட்கும்போது, எங்களோட தப்பு தான், நாங்கள் அவளை தப்பிக்க விட்டோம், அவளை கொடுமைப்படுத்துறோம், அது இல்லாமல் அவள் பலாத்காரம் ட்ரை பண்றப்போ அவள் கழுத்தை நெரிச்சு கொண்டு அவனோட வாளை வச்சு அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா அப்படிங்கும்போது அவளை பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணி அப்படின்னு ஒரே வெட்டு அவனோட தளபதியை கூப்பிட்டு, இவ எங்கேயும் தப்பிச்சிருக்க முடியாது, சுத்தி தான் இருக்கணும், மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு, அவ எனக்கு உயிரோடு வேணும் அப்படின்னு அவனை அனுப்பிச்சு வைக்கிறான். தட்டு தட்டு மாதிரி அங்க இருக்கிற காயத்தோடய நவுந்து நவுந்து மழை வேற பேஞ்சிட்டு இருக்கா. நவுந்து போயிட்டு அவ இவ்வளோ நாள் வாழ்ந்த அந்த கஷ்டமான வாழ்க்கையை நினைச்சு பார்த்துட்டு அந்த மலையிலிருந்து கீழே குதிச்சு ஒரு ஆற்றுல விழுந்துடுறா. அப்போ ஒருத்தன் வந்து காப்பாத்துறான். உன்னை நான் காப்பாத்துறேன், இல்லை என்னை நீ காப்பாத்தனா வேணாம், என்னை இங்கேருந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு நீ என்னை இங்கேருந்து கூப்பிட்டு போனா போதும், மற்றபடி என் உயிரை காப்பாற்றணும் கூட அவசியம் இல்லை, இந்த கொடுமையிலேருந்து நான் வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி அவனோட இதயத்தை தொட்டுற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கே மயங்கி விழுந்துடுறா. மழக்க நிலைமையிலேயே அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு காட்டுறாங்க. ஹீரோட நாட்டுல இருந்து ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து விடுறாங்க நம்ம ஹீரோயினை. ஆனால் அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது 2 பேத்துக்குமே முன்னாடி பழக்கம் இருந்திருக்கு, ஒரு புல்லாங்குழல 2 பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ ஹீரோட தளபதி வந்து உங்க 2 பேத்துக்குமே பழக்கம் இருக்கா, அப்போ நம்ம நட்பு நாடா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு ஹீரோட தங்கச்சி இருந்துட்டு, இது நட்பு நாடும் கிடையாது, இது எந்த ஒரு உறவும் கிடையாது, இப்போ நாம பண்ண போற விஷயம் இந்த கல்யாண பெண்ணுக்கு ஷாக்கா இருக்கும் அப்படின்ட்டு அம்பை எடுத்து அந்த கல்யாண பெண்ணை அனுப்பி வைக்க வந்திருப்பாங்கல்ல அவங்க நாட்டு மக்கள், அவங்க எல்லாத்தையுமே அம்பை விட்டு கொல்றாங்க. அதுவும் ஹீரோவும் சேர்ந்து கொல்றான், அந்த பட தளபதியும் சேர்ந்து கொல்றான். எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு ஹீரோயினாலும் கேட்க முடியல. அப்போ ஹீரோயினை போய் கொல்ல போகும்போது தளபதியை தடுத்து நிப்பாட்டுறான் ஹீரோ. ஏன் அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருந்தும் ஹீரோனோட தங்கச்சி என்ன சொல்றான்னா, ஏன் இவனை எதுக்கு நம்ம கொல்லணும், நம்ம கையில தான் ஒரு பொம்மை கிடைச்சிருக்கு, அதை வச்சு நம்ம விளையாடுவோமா அப்படின்னு அவளை ஓட விட்டு அம்பு விட்டு கொல்ல பாக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கொல்லலாம் அப்படின்னு போறப்ப இவன் நம்ம கிட்டேயே இருக்கட்டுமே அடிமையா, இவளோட நாட்டு மக்கள் இன்னும் உயிரோட இருக்காங்க, அதுவும் அவளோட படையும் இருக்கு, மொத்தமா அழிச்சதுக்கு அப்புறம் இவளை கொன்னுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமா பேசுறாங்க. இவங்க ஹீரோ குரூப்பா இல்ல வில்லன் குரூப்பாங்கிறதே எனக்கே தெரியல. நினப்புல இருந்து அப்படி எழுந்திருக்கும் போது ஹீரோனோட முகத்துல தான் கட்டு போட்டு வச்சிருக்காங்க. நான் எங்க இருக்கேன், நான் எங்க இருக்கேன், இங்க பாரு இங்க பாரு, நீ பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க, ஏன் இப்படி பதறிக்கிட்டு இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு காப்பாத்திட்டு வந்து அந்த ஆள் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் நினைச்சு இல்ல இல்லை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் செத்து இருந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்துல நான் இருக்க விரும்பல விரும்பல அப்படின்னுட்டு இருக்கா. நீ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் இருக்கிற, நீ சொன்ன மாதிரி இங்க யாருக்கும் நான் மருத்துவம் நானே தான் பார்த்துருக்கேன், வேற யார்ட்டையும் அவனை கூப்பிட்டு போல அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டு இருக்கான். இப்படி ஹீரோ காட்டினா அவன் தளபதி வந்துட்டு இன்னும் ஹீரோயின் கிடைக்கல, நான் அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துடுறேன், இதை எப்படி இந்த டைம் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மண்டி போட்டு கேட்டுட்டு இருக்கிறப்ப ஹீரோ கிட்ட நெருங்கி அவ கிடைக்கணும் கிடைக்கணும், உயிரோட கிடைக்கணும், இல்லை உன்னோட உயிர் உன் கையில இருக்காது, இது நீ தேட அனுப்புற படை வீரர்களை பொறுத்தது அப்படின்னு அவனுக்கு பயத்தை மூட்டி விடுறான். கட் பண்ணி ஹீரோயினோட முகத்துல இருக்கிற கட்டெல்லாம் அவுக்கும் பொழுது அவளோட ஃபேஸே மாறி இருக்கு. இதை பார்த்து ஷாக் ஆயிட்டு அவனை காப்பாத்திட்டு வந்த ஆள்கிட்ட கேட்கும் பொழுது, உன் முகத்துல நிறைய காயங்கள் இருந்தது, எனக்கு தெரிஞ்ச மருத்துவ முறையை வச்சு நான் மாத்திருக்கேன், நீ ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறப்ப உன் பெயரை மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு அவன் கேட்குறான். அதே நேரத்தில் அங்கே இருந்துட்டு ஹீரோ தேடி வந்துடுறான் கரெக்டாக அவள் குதிச்ச இடத்துக்கு. அங்கே வந்து பார்த்தா அவள் மிஸ் பண்ணிட்டு போன மருந்து அங்கே கிடக்குது. அந்த பாட்டில் எடுத்து அப்படியே இறுக்கி பிடிச்சி அழுத்தி அதை உடச்சி கை ரத்தத்தை சொட்ட சொட்ட ஒரு வார்த்தை சொல்கிறான், நீ எங்கே போனாலும் என்னை விட்டு தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. இங்கே ஹீரோயினும் பேரை மாற்றி சொல்கிறா. அதே நேரம் அங்கே ஹீரோவும் இவளை தேட ஆரம்பிக்கிறான். நாள் காலையில் ஹீரோயின் வெளியில வரும்போது அங்கே இருக்கிற பணிப்பெண்கள் தான் இவளை பற்றி பேசிட்டு போகிறாங்க. எதுக்கு என்னை பற்றி இப்படி பேசிட்டு போகிறாங்க? இல்லை, எங்கள் இளவரசர் வந்துட்டு யார் கூடயும் நெருக்கமாக பழக மாட்டாங்க, அதுவும் பெண்கள் கூட உங்கள் கூட நெருக்கமாக பழகிறத பார்த்து உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னோடனே அங்கே ஒரு புதுசாக ஒரு கேரக்டர் வருது. பணிப்பெண் வந்துட்டு அந்த பெண்ணை பார்த்துட்டு, இவதான் நம்ம இளவரசரோட பாலிய சிநேகிதி, இப்போ பிளேக் நோய் பரவிட்டு இருக்கிறதால நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காக மூலிகை தேடி போயிட்டு வந்துருக்காங்க, அது இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கு, அது இல்லாமல் நம்ம இளவரசர் வந்துட்டு இப்போ தளபதி அப்படின்னு சொன்னோன்னே, தளபதியா, எந்த இதோட தளபதி, தெற்கு தேசத்தோட தளபதி அப்படின்னோடனே ஒரு சில விஷயத்த யோசிச்சு பாக்குறா. என்னன்னா அவங்க அண்ணனோட படையும் அண்ணனையும் கொலை பண்ணது இப்ப காப்பாத்தி வச்சிருக்க அவனோட தலைமையில தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ நினைச்சிட்டு இருக்கா. அதுதான் உண்மையும் கூடவா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உடனே அந்த புது பொண்ணு வந்துட்டு நீங்க யாரு, புதுசா இருக்கீங்க அப்படிங்கும்போது அவ தான் பேரை மாத்தி சொல்லியிருக்காளே. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு இவன் மேல கொஞ்சம் டவுட் அதிகமாகுது. அதே நேரம் காப்பாத்தின அந்த இளவரசர், இளவரசனே கூப்பிடலாம், அவர் வந்தோடனே ஏன்னா இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கியா, ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஓகேவா தான் இருக்கீங்க, எனக்கு ஒரு படகு வேணும், நான் இங்கேருந்து போகணும், இங்கேருந்து நீ போக நினைக்கிறியா? ஆமாம், எனக்காக இதை பண்ணுவீங்களா? சரி உனக்காக பண்ணுறேன் அப்படிங்கும்போது நானும் உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணுறேன், இங்கே பிளேக் நோய் பரவிட்டு இருக்குல்ல, அதுக்கான மருந்து எனக்கு தெரியும், ஆனால் நம்ம ஆத்தங்கரையில் போய் அதை தேடணும் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போய் தேட போகிறாங்க. அங்கே அந்த மூலிகையும் எடுத்து இவன் மேலே வந்துட்டு இவனுக்கு கொஞ்சம் காதல் ஏற்படுது. அப்படி ஏற்பட்டுட்டு இருக்க நேரம் அவளுக்கு ஒரு மாதிரி இல்யூஷன் மாதிரி வருது. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் அவ மனசு ரொம்ப தாக்கியிருக்கு. அதை நினச்சிக்கிட்டே அவள் அப்படி மழையில உட்காந்துடுறா. அவன் வந்துட்டு கொடையை பிடிச்சி உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ மனசாக பாதிக்கப்பட்டிருக்க, இப்போதைக்கு நீ எங்கேயும் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் ஹீரோயினை அழைச்சிட்டு போயிடுறான். இப்போ நீ ஹீரோ இருக்கிற இடத்த காட்டினா அந்த தளபதி வந்துட்டு ஹீரோ கிட்ட உங்க அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவருக்காக நான் ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா எங்க அப்பாவும் சொல்லியிருக்காரு, நான் சின்ன வயசா இருக்கும்போது உங்ககிட்ட இருந்தா எல்லாத்தையும் கத்துக்கணுன்ட்டு, உங்க அப்பா இங்க வரதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பட்டுக்கிட்டு அந்தாண்ட வைத்தியன்ட்ட போயிட்டு அந்த கிழவன் இன்னும் எவ்வளோ நாள்ல சாவான் அப்படிங்கிற மாதிரி கேட்டு போறான். அப்போ இவன் வில்லனா இல்லை அவன் வில்லனா, ரெண்டு பேருமே வில்லன்னா அப்போ ஹீரோனோட நிலைமை. அதனால வந்துட்டு இளவரசரும் ஹீரோயினும் மூலிகை செடிகளை பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போறாங்க. அப்போ அங்கே ஒரு முயல் குட்டி ஓடி வருது. அதை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கிற அதே நேரம் அவங்க யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. எட்டி பார்த்தோன்னே பயந்துடுறா. அங்க நிக்கிறது ஹீரோ. பயந்துகிட்டே அவ இருக்கிற நேரம் ஹீரோவும் நெருங்கி வரான். ஹீரோயினை கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துட்டானா. ஆனா அவ ஃபேஸ் மாறி இருக்கிறதால அது ஹீரோயின் தான் அப்படின்னு தெரியல. ஆனா ஹீரோயினுக்கு தெரியல. அதை பார்த்து அவ ஷாக் ஆனோடனே அவன் சந்தேகப்பட்டு, நீ எதுக்கு என்னை பார்த்து பயந்த, அதுவும் அந்த முயல் குட்டியை எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு அந்த முயல் குட்டியை அடைச்சிட்டு நீ யாரு என்ன அப்படின்ட்டு அவன் கிட்ட கிட்ட நெருங்கி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்படி நடந்து கூடாது, எல்லாம் தப்பான விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப அந்த லேடிஸ் கழுத்துல கத்திய வச்சு இந்த பொண்ணு என்னை பார்த்து பயந்தா, எதுக்காக பயந்தான்னு தான் கேட்டுட்டு இருக்கேன், தேவையில்லாம நீங்க வந்துட்டு தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறப்ப கரெக்டா நம்ம இளவரசர் வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, அவங்க என்னோட ஒய்ஃப் தான், உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்ததாலே நீங்கள் பயந்துருப்பாங்க, அவங்க உங்க மரியாதை குறைவாக நடந்துட்டா என்னை மன்னிச்சிருங்க அரசே அப்படின்ட்டு அவன் மண்டி போட்டு உன்னோட ஒய்ஃபா அப்படின்னு. ஆனால் அவனுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அங்கேருந்துட்டு ஹீரோனை கூப்பிட்டு போயிடுறான். ஹீரோ கொஞ்சம் குட்டி ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்குறான். அவன் கத்தி குத்து வாங்கி மயக்கம் போட்டு ஒரு இடத்துல விழுந்து கிடந்திருப்ப அவன் உடம்பெல்லாம் பனி பரவி இருக்கும். அப்போதான் ஹீரோயின் வந்துட்டு அவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பா. அவள் பார்த்து அவளை எழுப்பி எவ்வளோ காயத்தோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது மருத்துவம் பண்ணியே ஆகணும், இதுக்கு மருந்து படாமல் இருந்தால் உயிருக்கே ஆபத்து அப்படின்ட்டு அவள் தான் ஒரு சில இலைகளை வச்சு அங்கே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பா. மருந்து வச்சு அப்படியே ஹீரோ மயக்கம் போட்டு ஹீரோயின் மேலே விழுறதோட இப்போ ஃப்ளாஷ்பேக்லேருந்து ப்ரெசென்ட்டுக்கு வந்து அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். என்னை யாராலும் ஏமாற்ற முடியாது, எனக்கு இந்த பொண்ணு மேலே சந்தேகம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். போய் நம்ம இளவரசரோட ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. அவள் ஒரு மாதிரி ஒரு பெயிண்டிங்கை பார்த்துட்டு இருக்கா. அந்த பெயிண்டிங்கை பார்த்துட்டு நீ மறுபடியும் இங்கே வருவ அப்படிங்கிற நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரின்ட்டு உடனே ஹீரோவை தான் பார்க்க போறா. ஆனால் அவள் கதவை போட்டுட்டு வெளியிலவே வரல. ஏன்னா ஹீரோவை பார்த்த நடுக்கம் இன்னும் பயந்து போய் உள்ளேயே உட்காந்துருக்கா. உடனே அங்கே இளவரசர் வந்து உங்க ரெண்டு பேரும் நீங்கள் எப்போ மீட் பண்ணீங்கன்னு சொல்லவே இல்லை, அதுவும் இல்லை உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கீங்க, எனக்கு இன்ட்ரோவே கொடுக்கலையப்பா, அவ வெளியிலேயே வரலீங்க, இந்த மாதிரி வெளியில வரலாம இருந்தால் நம்ம அரசருக்கு டவுட் வரும், நாளைக்கு அது இல்லாமல் உங்களுக்கு விருந்து வேற வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அவங்க பேசிட்டு இருக்க அதே நேரத்தில் ஹீரோயின் வெளியில வரா. ஆனா அதே நேரம் ஹீரோவும் அங்கே வந்து நின்ன உடனே அவனை பார்த்து பயந்து மறுபடியும் உள்ள போயிடுறா. அதனால வந்துட்டு இளவரசர் வந்துட்டு ஹீரோயின்ட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வெளியில வரல, நாங்களும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சி நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ பார்த்து பயப்படுற ஆள் அரசர் தானா, என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டோன்னே, ஆமாம் நான் பார்த்து பயப்படுற ஆள் அரசர் தான், என் வாழ்க்கையில இருந்த கெட்ட கனவு அவர் தான், உன்கிட்ட எதையும் நான் மறைக்க விரும்பலை, அதை பற்றி நான் முழுசாக எதையும் நான் கேட்க விரும்பலை, உன்னை இங்கிருந்து காப்பாற்றி அனுப்ப வேண்டியது என்னோட கடமை, இப்போ நம்ம ரெண்டு பேரும் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, நீ வரணும், இல்லை என்னால் வர முடியாது, மறுபடியும் அவ பார்த்தா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, நீ இப்போ வராமல் இருந்தால் தான் அவங்களுக்கு டவுட் அதிகமாகும், நீ வா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி அவளை அங்கே கூப்பிட்டு போகிறான். அங்கே போய் பார்த்தோன்னே ஹீரோ குரு குருன்னு ஹீரோனை தான் பார்த்துட்டு இருக்கான். உங்க ரெண்டு பேத்துக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, அதெல்லாம் கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னீங்க, எப்போ எங்க அவங்க எந்த நாட்டோட இளவரசி அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறம, லிங்குங்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே இருந்தவங்க தான், அதுக்கப்புறம் அவங்களே இங்கேருந்து போயிட்டாங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் சந்திச்சோம் அப்படிங்கிறப்ப, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் எத்தனை நாளைக்கு முன்னாடி அப்படின்னு நான் கேட்கலாமா அப்படின்ட்டு மறுபடியும் லாக் பண்ணுறாங்க ஹீரோ. 7 நாளைக்கு முன்னாடி, 7 நாளைக்கு முன்னாடியா? அப்போது இவங்க எந்த இடத்துல இருந்து எந்த நாட்டில இருந்து வராங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கணுமே, அதுவும் அதை அவங்க வாயிலே கேட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப இளவரசர் குறுக்கே கட்டையை போட்டு, நீங்கள் ஏன் இப்படி இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க, அதுவும் என்னோட பர்சனலான விஷயத்துல. இல்லை இல்லை, 7 நாளைக்கு முன்னாடி நம்ம நாட்டை அச்சுறுத்துற மாதிரி ஒரு சில பேர் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க, அதனால எல்லாரையும் விசாரிக்க வேண்டியது என்னோட கடமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கும் பொழுது கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இளவரசரோட ஃப்ரெண்டு வந்துட்டு 7 நாளைக்கு முன்னாடி ஏன் கூட தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் வந்துட்டு ஹீரோனை காப்பாற்றி விடுறான். இது வந்து இளவரசருக்கே சாக்கு, என்னடா இவ காப்பாற்றி விடுறாளே அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போயிருந்தோம். ஓ அப்படியா, அதை ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, அதுவும் உங்கள் வாயாலேயே சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு ஹீரோ மறுபடியும் சந்தேகப்படுற மாதிரி கிட்டனே ஹீரோயின் கையை போட்டு பிசைச்சிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அந்த நர்வஸில் அவ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இளவரசர் போயிட்டு ஹீரோயின்ட்ட கேட்குறாங்க, அவர் உங்களோட கணவரா, உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்காரா? ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சிங்க? அங்கேருந்து தப்பிச்சது வந்து அவங்களோட மனைவி மட்டும்தான். அந்த நேரத்தில் நீங்கள் என்கிட்ட வந்து சேர்ந்தீங்க, அது இல்லாமல் உங்கள் பேரையும் நீங்கள் சொல்லலை, உங்கள் முகத்தை பற்றி தான் எனக்கு தெரியுமோ மற்றபடி உங்களை பற்றி எதுவுமே தெரியாது, கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அடுத்த நாள் காலையில் ஹீரோ எங்கே கூப்பிட்டு போயிருக்கான்னா மலையடி இடத்துக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கான். அதுவும் ஹீரோயின் குதிச்ச இடத்துக்கு தான். இந்த இடத்துல இருந்தா அந்த குற்றவாளிகள் தப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க நாடும் இதுவும் ஒரே இடத்துல தானே இருக்கு, இங்கேருந்து குதிச்சா உங்களோட நாட்டுக்கு போயிடலாம்ல. அரசி, இந்த இடத்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்கறான். இல்லை இல்லை, இந்த இடத்த நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோன்னு சொன்னோன்னே, ஏன் அப்படி, நாங்கள் வந்துட்டு கீழ் வட்டத்தில் இருக்கிறவங்க, மேலதான் நாங்கள் வந்ததில்லை, ஆனால் இப்படி ஒரு அழகான இடத்த உங்களால நான் இன்னைக்கு பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி உருட்டா உருட்டி விடுறா. ஆமா, நீங்க சொல்றது கரெக்டான விஷயம் தான். ஆனா உயரமான மலைப்பகுதி எப்பவுமே வானிலை ஒரே மாதிரி இருக்காது, இப்போ மழை பெய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஹீரோ அவனோட கையை நீட்டி மழை வர்றதை உணர போது ஹீரோயினுக்கு நடுக்குது. அவளுக்கு மழைனாவே அலர்ஜி. ஆஹா, லாக் ஆயிட்டமே, இப்படி லாக் ஆயிட்டமே, இப்போ மழை வந்து நம்ம உதற ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவானே அப்படிங்கிற மாதிரி அவ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பயந்துட்டு இருக்கா. அது இளவரசருக்கும் தெரிஞ்சு, நாங்கள் இங்கிருந்து கிளம்பலாமே, இல்லையே அவசரப்பட வேணாம், மழையில நனையிறது ரொம்ப பிடிச்ச விஷயம், அதுவும் உங்கள் மாதிரி காதல் ஜோடிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சே, ஏன் இப்படி ஓடுறீங்க அப்படின்ட்டு. இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன். ஏன் மழைன்னா உங்களுக்கு அலர்ஜியா அப்படின்னு ஹீரோயின்ட்ட கேட்கும்போது, இல்லை அப்படிலாம் இல்லை, நேற்று இரவு பனியில கொஞ்சம் இருந்துட்டேன், அதனால எனக்கு சளி பிடிச்சி ஃபீவர் வர மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க போவேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் தடுக்க பார்க்குறான். ஆனால் அதுக்குள்ளே அங்கிருந்து ஆளுங்க வந்துடுறாங்க.
சரி நாம போகலாம் அப்படிங்கிற மாதிரி வேற வழியே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகப்பட்டது நிஜமாக போகிற நேரத்தில் என் கிட்ட இருந்து தப்பிக்க மட்டும்தான் பார்க்குறாங்க. எவ்வளோ நாள் தான் தப்பிக்க முடியும்? ஆனால் இளவரசர் அழைச்சிட்டு போகிற நேரத்தில் அவரோட கையை பிடிச்சி அவரோட கழுத்தை பார்க்குறான். ஏன்டா அங்கே பார்க்குறோம் அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகுறா. ஹீரோ ஒரு குட்டி விஷயத்தை யோசிச்சு பார்க்குறா. சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் ஹீரோனா இருந்தப்ப மழை பெஞ்சப்ப இவ நடுங்கிருப்பா. அதை செக் பண்ணுறதுக்காக தான் இப்போ பண்ணா. அது இல்லாமல் அவளோட தோள்பட்டையில், அதாவது கழுத்துக்கு நடுவில் ஒரு தழும்பு இருந்திருக்கும், அதை பார்க்குறான். ஆனால் அது இப்போ இவகிட்ட இல்லை. சரி நான் சும்மா தான் பிடிச்சேன், அவங்களுக்கு உண்மையிலேயே ஃபீவர் இருக்கான்னு தெரிஞ்சுக்க அப்படின்ட்டு அப்படியே அதை சமாளிக்கிறான் ஹீரோ. இந்த அவங்க இடத்துக்கு பொறுத்தவரை ஹீரோனுக்கு மயக்கம் வந்துடுது. அவள் தூக்கத்திலே பெணாத்திக்கிட்டு இருக்கா. யாரோ போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு அவளை. அம்மாவை விடு, அம்மா விடு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. இது எழுது பார்த்தோன்னே இளவரசர் தான் பக்கத்தில் வந்துருக்காங்க. என்னாச்சு உங்களுக்கு, உங்களுக்காக நான் சூப் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்ட்டு அவன் சூப் கொடுக்குறப்ப அவள் தோலில் இருந்துட்டு ஒரு வெள்ளையா ஒரு தோல் மாதிரி எடுத்து அவர் உங்களை கேட்பாரு அப்படின்னா அதை நீங்கள் மறைச்சிங்களா? இல்லை எனக்கு தெரியும், இந்த மாதிரி கட்டத்தில் நான் போய் நிற்கும் பொழுது என்னை நான் மறைச்சிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கேருந்து சீக்கிரம் கிளம்பணும், இல்லைனா போக போக அவரை நான் நெருங்க நெருங்க என்னை பற்றி அவர் கண்டுபிடிச்சிட்டே இருப்பார், அதுக்காக எனக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அங்கேருந்து தப்பிக்க ஒரு பிளான் போடுறா. இந்நேரம் ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஹீரோ கூட ஒரு அஸ்டன் சுற்றிட்டு இருப்பான். அவனை பிடிச்சி வச்சு மிரட்டி கேட்டுட்டு இருக்கான். உண்மையிலேயே லிவ்னு ஒரு பொண்ணு இங்கே இருந்தாங்களா, ஒரு குடும்பம் வாழ்ந்துச்சா, உண்மையை சொல்லுங்க சொல்லு அப்படின்னு கேட்குறப்ப அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்கள பார்த்தா அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு நிச்சயத்தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன் கத்தியை வச்சு ஒரு மிரட்டு மிரட்டுனே, உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன், ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு குடும்பம் இங்கேருந்து போச்சு, உண்மைதான் அது உண்மைதான், ஆனால் வந்திருக்க பொண்ணு அவங்களோட பொண்ணு தான், அது எனக்கு நிச்சயமாகவே தெரியும், ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அவங்கள பார்த்தேன், அதுக்கு முன்னாடிலாம் நான் அவங்கள பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னானே. இப்போ ஹீரோவுக்கு வேறு வழி தெரியல. ஆனால் ஒரு சில விஷயங்கள் ஹீரோனுக்கு ஆதரவாக தான் அங்கே அமைஞ்சிட்டு இருக்கு. காலையில் இளவரசர் ஹீரோயின் கிளம்புறதுக்காக படகு ரெடி பண்ணி வச்சிட்டேன், நீ இங்கேருந்து போகிறதா மிச்சம், ஆனால் நான் இங்கேருந்து போனால் என்ன சொல்லி சமாளிப்பீங்க, அது எங்களோட பிரச்சனை, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எது தப்பிச்சு போ அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கு. அதே நேரம் கரெக்டாக ஹீரோ அதை குறுக்க நிற்கிறான். எங்கே நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறீங்க? இல்லை பிளேக் நோய்க்காக மூழ்கி எடுக்க நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டு இருக்கோம், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பலாம் இருக்கோம், நானும் வரேன். இல்லை அது எங்களோட பிரச்சனை, நீங்கள் வரவே வேணாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட வர்றது நானும் பாதுகாப்பாக தானே இருக்கும் அப்படிங்கிறப்ப இளவரசரோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஹீரோவை டைவர்ட் பண்ணி அவ வேற இடத்துக்கு கூப்பிட்டு போறா. அங்கே இருந்துட்டு ஹீரோயினை கூப்பிட்டு போயிட்டு படகுல ஏற்றி வச்சுட்டு மறுபடியும் நாம ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி ஹீரோயின் மேல ஒரு கண்ணு தான், அதுவும் love தான். அவன் அந்த முகத்தை மாத்தி வச்சது ஏன் அப்படிங்கறத இன்னும் புரியல. அந்த முகத்துக்கு சொந்தக்காரிக்கு பின்னாடி பிளாஷ்பேக் என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியல. சந்தோஷமா படகு ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் ஹீரோ கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். அந்த இடத்துக்கு வந்துட்டு எங்க உங்களோட வருங்கால மனைவியை காணோம்? அரசு இப்போதான் உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நியூஸ் வந்துச்சு, அவங்கள இப்போதான் அனுப்பிச்சு வச்சேன். என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்களா? இதை ஏன் முன்னாடியே சொல்லலை? மூலிகை கொண்டு வர அப்படின்னு தானே நீங்கள் வந்தீங்க, அது எங்களோட பர்சனல் விஷயம், அது இல்லை நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? ஓ, இதை நீ ஒரு அரசர்கிட்ட பேசுற அப்படிங்கிறது உனக்கு புரியுதா? அரசரோ இல்லை எனக்கு மிஞ்சின கடவுளோ, எங்களோட பர்சனல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைல நீங்கள் தலையிட நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கத்தி எடுத்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவ ஃப்ரெண்ட் எடுத்துட்டு, என் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, அவங்க முன்னாடியே அந்த நியூஸ் எனக்கும் தெரியும், நான் தான் அவங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படிங்கிறப்ப சண்டை நடக்கிறதெல்லாம் ஹீரோயின் பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. ஆகா, இந்த சமயத்தில் போனால் அந்த பிரச்சனையாகி போயிடும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் கரெக்டாக ஹீரோயின் ஓடி வந்துடுறா. இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு. நான் வந்துட்டு மீன் எடுக்கிறதுக்காக போனேன், அதுவும் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும், அதை பிடிக்கிறதுக்காக போனப்போ அவங்க போனான்னு இவர் நினச்சிக்கிட்டாரு, நான் ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லை, என்னோட தளபதி இன்னும் போர் பயிற்சியில் கரெக்டாக இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன் அப்படின்னு அங்கேருந்து ஹீரோ கிளம்புறான். நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்துக்கிறோம் அப்படின்ட்டு இளவரசோட ஃப்ரெண்டும் ஹீரோனும் தனியாக வந்துட்டு இருக்கிறப்ப அவ ஒரு பேரை சொல்லி, நீ மறுபடியும் எப்படி வந்த எப்படி வந்தன்ட்டு அவ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறா. இந்த முகத்துல இருக்கிற பொண்ணை இளவரசோட ஃப்ரெண்ட் இருக்கால, அவ தான் தண்ணியில தள்ளி விட்டுருக்கா. அதை அப்படியே அவ யோசிச்சு பார்த்துக்கிட்டு அவளை மறுபடியும் தள்ளா அப்படிங்கிற மாதிரி நெருங்குறா. இந்த எபிசோட் முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.